Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடே கம கமன் மணக்கிற அளவுக்கு கறிக்குழம்பு சுவையில் இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ், பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயத்தை ஹாஃபாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து ஒரு பத்து ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கறி குழம்பு செய்கிறப்ப நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயமெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ அது ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி எடுத்துக்கலாம். கசகசா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. சோம்பு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. பட்டை சின்னதாக ஒரு பீஸு, கிராம்பு நாலு, ஏலக்காய் ரெண்டு. காரத்துக்கு வந்து நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் காஷ்மீரி சில்லி இருந்தால் கூட கொஞ்சம் ஆட் பண்ணலாம், கலர்ஃபுல்லாக இருக்கும். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. நம்ம வதக்கி ஆற வச்சதையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் நாலு முட்டை எடுத்திருக்கேங்க இன்றைக்கி. இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் எக் ஸ்லைசரில் கட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாம். ஹாஃபாகவும் போடலாம், ஃபுல்லாகவும் போடலாம், அது உங்களோட விஷ் தான். நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. தாளிக்கிறதுக்கு சோம்பு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தை ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது செய்யறதுக்கு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க ஆகும். ஆனால் சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சதை ஆட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சதும் அரைச்சி ஆட் பண்ணிக்கிங்க. மிக்சி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணி அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு லிட்டை போட்டு ஒரு செவன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க, பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் எக் ஆட் பண்ணணும். எடுத்து பாருங்கள், எண்ணெய் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பச்சை வாசனையும் போயிருக்கும். ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ இதில் நம்ம எக்கை ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்க தேவையில்லைங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ஊற்றிக்கலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லியில் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. இந்த சூப்பரான கம கமன்னு முட்டை குழம்ப கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் Sai Aarthi's Vlog-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். Thank you.